சீமான் அவர்களுடைய இந்த பேச்சுக்கு பிறகு மக்கள் மத்தியிலையும் ஒரு அதிருப்தி இருக்கு. மக்கள் வந்து நிச்சயமாக அந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் பதிலடி கொடுப்பாங்க சீமானுக்கு அப்படிங்கிற ஒரு
இல்ல, மக்கள் வந்து கொண்டாடுறாங்க. அது இல்லாம ஈவரை பத்தி தெரியாதவங்க, ஈவரோட மறுமுகம் தெரியாதவர்கள் இன்னைக்கு தெரிஞ்சுக்கிறாங்க.
ம் ம்
ஆனா நாங்க என்ன சொல்றோம்னா, ஈவரோட மறுமுகம் அது இல்ல. ஈவரவை இவங்க காட்டப்படுற பிம்பம் தான் வந்து மறுமுகமா இருக்கே தவிர ஈவரோட குணாதிசயம் வந்து முழுக்க முழுக்க ஒரு கெட்ட விஷயமாக தான் இருக்கு. அவர் வந்து பேசுனது எதுவுமே தமிழுக்கு உதவாது, தமிழுக்கு எதிராக தான் பேசியிருக்கிறார். அதே போல வந்து பெண்களை இழிவுபடுத்தியிருக்கிறார். எப்போதுமே வந்து பெண்களுக்கு எதிராகவும் தமிழ் மக்களுக்கு எதிராகவும், அதே போல வந்து புகழ்ச்சி அடையும் போதெல்லாம், புகழ்ச்சியாக பேசும் போதெல்லாம் திராவிடம் என்று சொல்வதும், புகழ்ச்சி இல்லாம தமிழனை வந்து கேவலப்படுத்தும் போதெல்லாம் அசிங்கமான சொற்களை சொல்லி, அதை நான் இங்க சொல்ல முடியாது, சொல்லும் போதெல்லாம் தமிழன் சொல்லி சொல்றது, இது ஈவரோட கெட்ட முகங்கள். இதுதான் அவரோட நேரோட முகங்கள். அதை வந்து இன்னைக்கு அண்ணன் போட்டு உடைச்சிருக்கிறார். தமிழ் மக்கள் மத்தியில வந்து உடைச்சிருக்கிறார். தெரியாத மக்களுக்கும் அதை வந்து சென்று சேர்ந்திருக்கு.
இல்ல, பெரியார் இல்லாத ஒரு சமூகத்தை நம்ம எப்படி பாக்குறது? ஒரு தமிழ் சமூகம் பெரியார் எடுத்துட்டு இப்படி வளர்ந்துருக்கும்னு நினைக்கிறீங்களா நீங்க?
இல்ல நீங்க
அவருடைய பங்குங்கிறது சிறப்புக்குரியது, போற்றுதலுக்குரியது தான்.
இல்ல அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. இங்க தமிழ் சமூகங்கள்ல நீங்க சொல்லுங்க, இப்போ அப்படியே அப்ப காமராஜர் முதலமைச்சராக அவர் தானா? அப்போ வந்து இங்க எஸ்.எஸ். ராமசாமி படையாச்சார் வந்து இங்க 19 எம்எல்ஏ ஜெயிச்சது அவர் ஈவராவில தானா? அவருக்கு மக்கள் செல்வாக்கெல்லாம் இல்லைங்க. அவர் பார்த்து இங்க கண்ட இடத்துல எங்கேயோ நின்று மேடை போட்டு புலம்பிட்டு போயிருந்தார். அவர் தான் திமுக என்ற அரசு வரதுக்கு முன்னாடி இங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தானே எஸ்.எஸ். ராமசாமி படையாச்சாரோ இல்ல வந்து காமராஜரோ இல்ல பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோ, அவங்கவுங்க ஒரு லீடர்ஷிப் அவங்கவுங்க வாழ்ந்துட்டு தானே இருந்தாங்க.
காமராஜர்
இவர் வந்து வார்டு கவுன்சிலரும் ஆனது கிடையாது. இவர் ஈரோடுல வந்து சேர்மனா இருந்தாருன்னு சொல்றாங்க.
நகர தலைவராக இருந்தார்.
அது வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர், காசு கொடுத்து வாங்கினது.